விடையாரும் கொடியாய் வெறியார்மலர்க் கொன்றையினாய் படையார் வெண்மழுவா பரமாய பரம்பரனே கடியார் பூம்பொழில்சூழ் திருக்கற்குடி மன்னிநின்ற அடிகேள் எம்பெருமான் அடியேனையும் அஞ்சலன்னே. மறையோர் வானவரும் தொழுதேத்தி வணங்க நின்ற இறைவா எம்பெருமான் எனக்கின்னமுதம் மாயவனே கறையார் சோலைகள் சூழ் திருக்கற்குடி மன்னிநின்ற அறவா அங்கணனே அடியேனையும் அஞ்சலன்னே. சிலையால் முப்புரங்கள் பொடியாக சிதைத்தவனே மலைமேல் மாமருந்தே மடமாதிடங் கொண்டவனே கலைசேர் கையினனே திருக்கற்குடி மன்னிநின்ற அலைசேர் செஞ்சடையாய் அடியேனையும் அஞ்சலன்னே. செய்யார் மேனியனே திருநீலமிடற்றினனே மையார் கண்ணிபங்கா மதயானை உரித்தவனே கையார் சூலத்தினாய் திருக்கற்குடி மன்னிநின்ற ஐயா எம்பெருமான் அடியேனையும் அஞ்சலன்னே. சந்தார் வெண்குழையாய் சரி கோவண ஆடையனே பந்தாரும் விரலாள் ஒரு பாகம் அமர்ந்தவனே கந்தார் சோலைகள் சூழ் திருக்கற்குடி மன்னிநின்ற எந்தாய் எம்பெருமான் அடியேனையும் ஏன்று கொள்ளே. அரையார் கீழோடு கோவணமும் அரை கசைத்து விரையார் கொன்றையுடன் விளங்கும் பிறை மேலுடையாய் கரையாரும் வயல் சூழ் திருக்கற்குடி மன்னிநின்ற அரையாய் எம்பெருமான் அடியேனையும் அஞ்சலன்னே. பாரார் விண்ணவரும் பரவி பணிந்தேத்த நின்ற சீரார் மேனியனே திகழ் நீலமிடற்றினனே காரார் பூம்பொழில் சூழ் திருக்கற்குடி மன்னிநின்ற ஆரா இன்னமுதே அடியேனையும் அஞ்சலென்னே. நிலனே நீர்வழி தீ நெடு வானகம் ஆகி நின்ற புலனே புண்டரிக தயன் மாலவன் போற்றி செய்யும் கனலே கற்பகமே திருக்கற்குடி மன்னிநின்ற அனல் சேர் கையினனே அடியேனையும் அஞ்சலென்னே.
வருங்காலன் உயிரை மடிய திரு மெல்விரலார் பெரும்பாலன் றனக்காய்ப் பிரிவித்த பெருந்தகையே கரும்பாரும் வயல்சூழ் திருக்கற்குடி மன்னிநின்ற விரும்பா எம்பெருமான் அடியேனையும் வேண்டுதியே. அலையார் தண்புனல்சூழ் தழலாகி விழவமருங் கலையார் மாதவர்சேர் திருக்கற்குடி கற்பகத்தை சிலையார் வானுதலாள் நல்ல சிங்கடி அப்பனுரை விலையார் மாலைவல்லார் வியன் மூவுல காள்பவரே.